ஆயுள் காப்பீடு. ஆயுள் காப்பீடு என்பது நாம் இல்லாத போது நம்மை சார்ந்தவர்க்காக நாம் விட்டு செல்லும் ஒரு சிறு தொகை. நாம் இழப்பால் மன ரீதியாக உடைந்து போயிருப்பவர்கள் பண ரீதியாக மேலும் நொறுங்கி விடாமல் இருக்க ஆயுள் காப்பீடு அவசியம். ஆயுள் காப்பீட்டில் பக பல வகைகள் இருந்தாலும் terminsurance மிக குறைந்த பிரீமியத்தில் மிக அதிக காப்பீட்டு வழங்குகிறது. உதாரணத்திற்கு ஆண்டு வருமானம் ஐந்து லட்சம் எனில் பதினைந்தாயிரம் பிரீமியத்தில் வருமானத்தில் இருபது மடங்கு ஒரு கோடி வரை insurance கிடைக்கும். பதினெட்டு வயதில் இருந்து அறுபத்தைந்து வரை உள்ள எவரும் terminsurance எடுத்துக்கொள்ளலாம். மருத்துவ பரிசோதனை இருக்கும். terminsurance என்பது ஏதாவது சிக்கல் என்றால் தக்க சமயத்தில் கை கொடுத்து காப்பாற்றும். எதுவும் நடக்கவில்லை என்றால் பணம் திரும்ப கிடைக்காது. ஆயுள் காப்பீடு. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஆயுள் காப்பீடு. ஆயுள் காப்பீடுனா என்ன? ஒருவர் நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் நம்ம வாரோம். எப்போ என்ன நடக்கும்னே யாருக்கும் தெரியாது. சப்போஸ் நம்ம ஒரு குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு குடும்பமே ஒரு அந்த ஆணை நம்பி தான் இருக்குது. டக்குன்னு ஏதோ ஒரு அன் எது அன்ஃபர்கட்டபிள் எதுவும் எதுவுமே நம்ம நினைக்காத ஒரு நேரத்தில் டக்குன்னு அவர் இறந்து போகிறாருன்னா அந்த ஃபேமிலி உடஞ்சி போயிடும். அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு கை கொடுக்கறது தான் ஆயுள் காப்பீடு. சரிங்களா? அதை பல வகைகள் இருந்தாலும் மேக்ஸிமம் எல்லாரும் பயன்படுத்துகிறது terminsurance. உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கான வருமானம் அஞ்சு லட்ச ரூபா இருக்குது. எதிர்பாராத விதமாக நீங்கள் இறந்துட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு அதோட இருபது மடங்கு ஒரு கோடி ரூபா நீங்கள் இறந்துட்டீங்கன்னா உங்கள் டெத் சர்டிஃபிகேட்டை வச்சு அவங்க கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கு வருஷ ப்ரீமியம் பாஞ்சாயிரரூவா. நீங்கள் கம்பல்சரி பாஞ்சாயிரரூவா வருஷத்துக்கு கட்டினீங்கன்னா நீங்கள் எதிர்பாராமல் யாருமே சாவ போகிறோம்னு நினைக்க மாட்டோம். இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு சேஃப்டி பண்ணி வைக்கணும். நம்ம வந்து இல்லாட்டி நம்ம ஃபேமிலி கொஞ்சம் ரன் பண்ணணும், எங்கள் ஒய்ஃப் பையன் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி terminsurance எடுத்துக்கிறது நல்லது. இது வந்து பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு உள்ள யாருமே வேணாலும் இதை எடுத்துக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மருத்துவ பரிசோதனை பண்ணி ப்ரீமியம் இருக்கும். அந்த ப்ரீமியத்தை கம்பேர் பண்ணும்போது டேர்ம் இன்சூரன்ஸில் ப்ரீமியம் வந்து நம்ம கட்டுற பணம் கம்மி, ஆனால் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா வர அமௌண்ட்டு அதிகம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.